வணக்கம் காய்ஸ். கிளிநொச்சியில மிகப்பெரிய தொடரான KCL தொடர்ந்த ஃபைனல் இன்றைய தினம் நடைபெற்றிருந்தது. கிளிநொச்சியின் மிகப்பெரிய அணிகளான தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸும் கிளிநொச்சி நைட் ரைடர்ஸும் கடந்த ஆண்டு எப்படி இரு அணிகளும் நேருக்கு நேர் மோதி கொண்டாங்களோ இந்த ஆண்டும் இந்த இரு அணிகளுமே நேருக்கு நேர் மோதி கொண்டாங்க. இதுல கடந்த ஆண்டு தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ் தங்களுடைய வெற்றி வாகையை சூடிக்கொண்டாங்க என்றுதான் சொல்லணும். அணித்தலைவர்களாக ஜதுசன் அவர்கள் தர்மபுர சூப்பர் டைகர்ஸை வழிநடத்தினார். அதே மாதிரியே கிளிநொச்சி நைட் ரைடர்ஸை கஜன் அவர்கள் வழி நடத்தி இருந்தாரு. கிளிநொச்சி நைட் ரைடர்ஸை நாணய சுழற்சியில வெற்றி கொண்ட கிளிநொச்சி நைட் ரைடர்ஸ் அணியினர் முதலாவது களத்தடுப்புல ஈடுபட்டிருந்தாங்க. தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ் அணி 159 ஓட்டங்களுக்கு 8 இலக்குகளை இழந்திருந்தது. இதுல ஜதுசன் அவர்கள் 69 ஓட்டங்களை விளாசி தள்ளி இருந்தார் என்றுதான் சொல்லணும். அவருக்கு இணைந்த துடுப்பாட்டத்துல ரொபின்சன் அவர்களும் ஈடுபட்டிருந்தார். ஒரு அற்புதமான துடுப்பாட்ட வீரர், இளம் துடுப்பாட்ட வீரர், 25 ஓட்டங்களை விளாசி இருந்தார். அதே மாதிரியே KKR அணி சார்பாக விவேக் அவர்கள் 3 இலக்குகளை கைப்பற்றியிருந்தார். அதிகபட்சமாக பதிலுக்கு துடுப்பாட்டத்துல ஈடுபட்ட வந்த நம்முடைய கிளிநொச்சி நைட் ரைடர்ஸ் 128 ஓட்டங்களுக்கு 8 இலக்குகளை இழந்திருந்தாங்க. பிரதாப் அவர்கள் 36 ஓட்டங்களை அதிகபட்சமாக எடுத்திருந்தாரு. அதே மாதிரியே தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ் அணி சார்பாக ஜதுசன் அவர்கள் 3 இலக்குகளை சாய்த்திருந்தார். இது மட்டுமா பெர்ஃபார்மன்ஸ் என்று பார்த்தா கிளிநொச்சி தர்மபுர அணி சார்பாக தமிழ்வாணன் என்ற ஒரு வீரர் மிகச்சிறந்த ஒரு வேக பந்து வீச்சாளர், அற்புதமாக பந்து பரிமாற்றத்தை வீசியிருந்தார். அதே மாதிரியே கிளிநொச்சி நைட் ரைடர்ஸ் அணி சார்பாக செல்வன் நிரஞ்சன் அவர்கள் மிகவும் அற்புதமாக 4 சிக்சர்களை பறக்க விட்டிருந்தார். மிக தொலை தூரங்களுக்கு சென்றது என்றுதான் சொல்லணும் அந்த சிக்சர். இந்த போட்டியில அபாரமான வெற்றி மகுடத்தை சூடி கொண்டாங்க தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ். அவங்களுடைய இரண்டாவது வெற்றியை பெற்றுக் கொள்றாங்க. ஒரு பெருமைக்குரிய விஷயம். தர்மபுர சூப்பர் டைகர்ஸ் அணிக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ முடிக்கலாம். உங்கள் MJ Pavi, Tata.
தொடர்ச்சியாக இரண்டாவது வெற்றியாளர்களாகவும் மகுடம் சூடிக் கொண்டிருக்கக்கூடிய தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ் அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற அதே சமவேளையிலே தொடர்ச்சியாக இரண்டாவது டைகர்ஸ் அணிக்கு நாங்கள் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த வகையிலே தொடர்ச்சியாக இன்னும் சொன்ன வேளையிலே ஒழுங்காக்கப்பட்ட நிகழ்வுகளுக்கு ஏற்ப பரிசளிப்பு நிகழ்வுகள் பிரமாண்டமான பணப்பரிசோடு வெற்றியாளர்களுக்கான விருதுகள் வழங்கி வைக்கப்படுகின்றன. ஆகவே அனைவரும் கலந்து கொண்டு இந்த பரிசளிப்பு நிகழ்வுகளில் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நடைபெற்று முடிந்த KCL 2025 வெற்றியாளர்களாக தொடர்ச்சியாகவும் கிளிநொச்சியின் கிரிக்கெட் அடையாளமாக மகுடம் சூடியிருக்கிறார்கள். KCL சாம்பியனாக 31 ஓட்டங்களால் வெற்றியை தமதாக்கி KCL 2025 மகுடம் சூடியிருக்கிறது தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ். வாழ்த்துக்கள் தர்மபுரம் சூப்பர் டைகர்ஸ்.